அன்பிற்குரிய இறை மக்களே, ஆனந்தா அருளுரை இந்நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 11 தொடங்கி 18 முடிய. அக்காலத்தில் வாரத்தின் முதல் நாளன்று விடியல் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறையின் வாயில் இருந்த கல் அகற்றப்பட்டிருந்ததை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால்மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகின்றீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றை அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய வாசகங்களின் அடிப்படையில் நாம் பார்க்கிறோம், கடவுள் பல்வேறு நிலைகளில் நம்மை சந்திக்கிறார். அதைத்தான் இன்றைய வாசகம், குறிப்பாக நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுள் நம்மை சந்திக்கிற தருணங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். குறிப்பாக எங்கு அநீதி நடக்கிறதோ அங்கு கடவுள் நம்மை சந்திக்கிறார். எங்கு உண்மையிலே மக்களுக்கு தேவை இருக்கிறதோ அங்கு கடவுள் நம்மை சந்திக்கிறார். கடவுள் நாம் துன்புறும் பொழுது நம்மை தேற்றக்கூடியவராக, நம்மை வழி நடத்தக்கூடியவராக இருப்பதைத்தான் நாம் பல்வேறு தருணங்களில், பல்வேறு காலகட்டங்களில் நாம் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக விடுதலை பயணம் நூலிலே நாம் பார்க்கிறோம். எகிப்திலே மக்கள் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் கடவுளை நோக்கி கூக்குரலிட்ட பொழுது கடவுள் அவர்களை சந்திக்கிறார். கடவுள் நேரடியாக அவர்களை சந்திக்கவில்லை, மாறாக மோசேயின் வழியாக சந்திக்கிறார். அது எத்தகைய சூழல்! மோசே ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த பொழுது முட்புதரிலே அவர் காட்சி கொடுக்கிறார். எங்கேயோ அரண்மனையிலோ அல்ல, அல்லது அவர் வீட்டிலோ அல்ல, எதிர்பாராத தருணத்தில் ஒரு முட்புதரில் கடவுளுடைய வார்த்தையை மோசே கேட்கிறார். இதுதான் எதிர்பாராத சந்திப்பு. நம்முடைய வாழ்விலும் கூட பல்வேறு நிலைகளில் இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிறோமே. இப்போ நம்ம ரோட்ல அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஒன்வேயா இருக்கலாம்னு வச்சுக்கிறோங்களேன். ஒரு ரோட்ல நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி ஒரு வாகனம் மிகவும் வேகமாக வந்து கொண்டு இருக்கிறது. நாம் அதை கவனிக்கவில்லை. ஆனால் நாம் நடந்து சென்று கொண்டே இருக்கிறோம். வேறு வேடிக்கை பார்த்து கொண்டு இப்படியாக சென்று கொண்டே இருக்கிறோம். அப்பொழுது நமக்கு பின்னாடி வந்த ஒரு மனிதர் நம்மை பிடித்து இழுத்து சாலையின் இடது பக்கமாக இழுக்கிறார் வைத்துக் கொள்வோம். அப்படி அவர் இழுக்கின்ற பொழுது நாம் சென்று நடந்து கொண்டிருந்த அந்த பாதையிலே அந்த வாகனம் கடந்து வேகமாக செல்கிறது. நமக்கு ஒரு அச்ச உணர்வு. அப்பொழுது அந்த நம்மை காப்பாற்றி அந்த மனிதரை பார்த்து நாம் என்ன சொல்வோம்? கடவுளா வந்து என்னைய காப்பாத்துனீங்க. அல்லது நம்ம ஏதாவது ஒரு துன்பத்துல இருக்கோம், நமக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது. அப்பொழுது ஒரு மனிதர் வந்து நமக்கு உதவி செய்கிறார். அவரை பார்த்து என்ன சொல்வோம்? கடவுளா வந்து எனக்கு உதவி செஞ்சீங்க. இப்படி கடவுள் நேரடியாக வந்து நமக்கு உதவி செய்வதில்லை, மாறாக பல்வேறு மனிதர்கள் வழியாக, பல்வேறு செயல்பாடுகளின் வழியாக, பல்வேறு வகைகளில் நமக்கு ஒவ்வொரு நாளும் உதவி கொண்டேதான் இருக்கிறார். அதைத்தான் விடுதலை பயணத்திலும் நாம் வாசிக்கிறோம். கடவுள் அந்த மக்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது, மோசேக்கு அவர் தோன்றுகிற பொழுது, ஒரு எதிர்பாராத தருணத்தில் ஒரு முட்புதரிலிருந்து அவர் காட்சி கொடுப்பதைத்தான் நாம் பார்க்க முடியும். இவ்வாறாக கடவுள் நம்மை சந்திப்பது நமக்காக மட்டுமல்ல, மாறாக பிறருக்காகவும் நம்மோடு பயணிப்பவர்களுக்காகவும்.
விடுதலை பயணத்திலே நாம் பார்க்கிறோம், மோசேயை கடவுள் முட்புதரிலே சந்திக்கிறார். அது மோசேயை மாட்சிப்படுத்துவதற்காக அல்ல, மோசேக்கு புகழ் சேர்ப்பதற்காக அல்ல, மோசேக்கு விடுதலை கொடுப்பதற்காக இல்லை, மாறாக தன்னுடைய மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் அவரை சந்திக்கிறார். நம்முடைய வாழ்விலும் சரி, கடவுள் நம்மை சந்திக்கிறார் என்றால் எதற்காக? பிறருக்காகவும் சரி, நமக்காக மட்டுமல்ல பிறருக்காக கடவுள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறார் என்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி அழகான ஒரு நற்செய்தி. இதிலே மகதலா மரியாவை இயேசு சந்திக்கிறார். எங்கே சந்திக்கிறார்? ஒரு தோட்டத்திலே சந்திக்கிறார். மகதலா மரியா அவரை முதன் முதலாக பார்க்கின்ற பொழுது ஏதோ தோட்டக்காரர் என்று நினைத்துக் கொள்கிறார். பின்புதான் அவர் ரபூனி, போதகர் என்று அவர் அறிந்து கொள்கிறார். இந்த சந்திப்பு எதற்காக? தன்னுடைய சீடர்களுக்காக. ஒரு அச்சத்தால், ஒரு துன்பத்தால் ஒரு இடத்திலே துவண்டு கிடந்தவர்கள், அல்லது எனக்கு இந்த சீடத்துவ வாழ்வு வேண்டாம் என்று சிதறி ஓடிய அவர்களை தேற்றுவதற்காக, நான் இறந்தேன், மீண்டுமாக உயிர் பெற்றுவிட்டேன், என்னுடைய நற்செய்தியை உலகமெங்கும் சென்று அறிவியுங்கள் என்ற அந்த ஒரு முக்கியமான ஆறுதலை அவர் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் அவர் மகதலேன் மரியா வழியாக தன்னுடைய சீடர்களை சந்திக்கிறார். அதைத்தான் மரியாவும் சென்று தன் இயேசுவினுடைய சீடர்களுக்கு அறிவிக்கிறார். கவலைப்படாதீங்க, துவண்டு போகாதீங்க, உங்கள் போதகரும் என் போதகரும் உயிர் பெற்றுவிட்டார், உங்கள் கடவுளும் என் கடவுளும் உயிர் பெற்றுவிட்டார் என்ற அந்த நற்செய்தியை அங்கு கொடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட பல்வேறு மனிதர்கள் வழியாக, பல்வேறு செயல்பாடுகள் வழியாக அனுதினமும் ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை சந்தித்து கொண்டே இருக்கிறார். நாம் நல்ல வாழ்வு வாழ்கிறோம் என்றால் கடவுள் கொடுத்த வாழ்வு அது நமக்கான வாழ்வு மட்டுமல்ல, பிறருக்கான வாழ்வு. நமக்கு செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்ல படிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் நமக்கானது அல்ல, பிறருக்கானது. எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை பிறருக்காக வாழ எவ்வாறு சீடர்கள் நற்செய்தி அறிவிப்பதற்காக உலகெங்கும் சென்றார்களோ அதே போல நாமும் உலகமெல்லாம் செல்ல அவசியம் இல்லை. மாறாக நம்மோடு இருப்பவர்கள், நம்மோடு பயணிப்பவர்கள், நம்மோடு நம்முடைய ஊரிலே, நம்முடைய அன்பியத்திலே, நம்முடைய பங்கிலே இருக்கிற ஏழை எளிய மக்களை இனம் கண்டு அவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அது நாம் செய்த உதவி அல்ல, மாறாக அது கடவுள் செய்த உதவியாக இருக்கும், கடவுளை மாட்சிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பிற்குரியவர்களே, அதற்கான வரங்களை கடவுளை நோக்கி கேட்போம். கடவுள் அனுதினமும் நாம் செய்கின்ற உதவிகள் வழியாக, நாம் சந்திக்கின்ற மனிதர்கள் வழியாக இந்த இறை அரசை நம் மத்தியிலே கட்டி எழுப்பட்டும். அந்த இறை அரசோடு, அந்த இறை அரசு விழுமியங்களோடு நாமும் பயணிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.